வணக்கம், it's Monday morning. காலையிலேருந்தே இன்னைக்கு வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். தம்பி உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஏழரைக்கெல்லாம் லஞ்ச் பேக் பண்ணியாச்சு. என்ன லஞ்ச் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ரச சாதம், கேரட் பீன்ஸ் பொரியல், தயிர் சாதம், கொஞ்சம் காலிஃப்ளவர் சில்லி, ஸ்நாக்ஸுக்கு கிவி சொல்லி அவங்களுக்கு ஒரு பாய் சொல்லி அனுப்பிட்டு கிச்சன் கிச்சனை அடிக்கடி க்ளீன் பண்ணிட்டே இருந்தால் தான் நீட்டாகவே வச்சிருக்க முடியும் அப்படிங்கிறனால டீப் க்ளீன் கிடையாது, ஒரு நார்மல் க்ளீனிங் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
வந்தாச்சு.
க்ளீன் பண்ணிட்டு நேராக வெளியே வந்தாச்சு. சித்திரை கொண்டுக்காக இன்றைக்கி வந்து வேலையில ஸ்டார்ட் பண்ண ஃபஸ்ட் எடுத்த இடமே இந்த இடம் தான். ஃபஸ்ட் வந்து அதை க்ளீன் பண்ணி நீட்டாக்கி வச்சாச்சு. அடுத்து வந்து மாட்டுக்கு விற்கிற தண்ணி தொட்டி வந்து க்ளீன் பண்ண வந்துட்டேன். ஏன்னா வந்து டூ வீக்ஸ் ஒன்ஸ் வந்து க்ளீன் பண்ணுவேன், இல்லை வீக்லி ஒன்ஸ் அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து க்ளீன் பண்ணுவேன். அதனால இன்னைக்கு வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி தண்ணி ஊற்றி வச்சாச்சு. அக்கா வந்து இதில் தான் தண்ணி குடிக்குது அப்படிங்கிறனால உள்ள எலும்பு துண்டு கிடக்கும். அதுலேயே வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படியே வந்து செப்பல் ஸ்டாண்டையும் க்ளீன் பண்ணி ஒட்டடியில் அடிச்சு செப்பல் எடுத்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணியாச்சு.
சித்திரை.
ஒன்றுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வீடு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சோம்னா பயங்கர டயர்ட் ஆயிரும். அது இல்லாமல் எல்லா ரூமையும் ஒரே நாள் ஒட்டடி அடிச்சோம்னா கழுத்தே வந்து திருப்ப முடியாத அளவுக்கு வலியாயிருது. அப்படிங்கிறனாலேயே இப்போ வந்து முன்னாடியே வேலைகள் ஆரம்பிச்சு ஒரு ஒரு ரூமாக வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிற பிளான் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஸ்வல் ரொட்டீன் தான். ஏன்னா நாளைக்கு டியூஸ்டே அப்படிங்கிறனால எப்போ போல போர்ட்டிக்கோக்களை வீடெல்லாம் வந்து மொழிவியாச்சு. நாளையே துணிகளெல்லாம் ஒரு வச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு துவைக்கலாம்னு சொல்லிட்டு அதனால துவைச்சு காய போட்டாச்சு. இன்னைக்கு கொஞ்சம் ஹெவி ஒர்க் தான், ரெஸ்ட்டே கிடையாது. நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.